நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நாட்டாம, meera எங்களுடைய ரத்தம். அப்புறம் வேணும்னா இதுக்காக நாங்க கோர்ட்டுக்கு கூட போயிருக்க முடியும். ஈஸியா மீராவை அடைஞ்சிருக்க முடியும். ஆனா நாங்க அப்படி பண்ணலையே. நாங்க முதல் வாய்ப்பை இந்த ஊரோட பஞ்சாயத்துக்கு கொடுக்க வேண்டியது அவசியம்னு நினைச்சோம். ஒருவேளை வீட்லயே நியாயம் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் வெளியே போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் ஒரு வாட்டி மறுபடியும் சொல்றேங்க, நான் ரத்னாவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் என்னைக்கும் இருப்பேன். இவங்க தாய் இல்லாத பொண்ணை அவங்க பொண்ணா நினைச்சு வளர்த்துருக்காங்க. இந்த குடும்பத்தை கோர்ட்டு வாசப்படி ஏத்த நான் விரும்பல.
நீங்க பாருங்க, நாங்க நீங்க சொல்ற எல்லாத்தையும் பார்த்துட்டோம், அப்புறம் கேட்டுட்டோம். இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப பெரிய விஷயம். அதனால இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் பெரியவங்களோட சேர்ந்து ஆலோசிக்கணும். வாங்க.
கடவுளே, இந்த அண்ணன் தங்கச்சி உறவை காப்பாத்துப்பா. ரன்வியும் மீராவும் பிரியக்கூடாது. நீங்க தான் காப்பாத்தணும் கடவுளே. ரன்வியும் மீராவும் பிரியக்கூடாது.
meera, என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல கையை கீழ இருந்து கொண்டு வா. மறுபடியும் முயற்சி பண்ணி பாரு.
அண்ணா, என்னால பண்ணவே முடியல. யானைய பண்ணணும்னு நினைச்சா குதிரையா மாறுது, குதிரைய பண்ணலாம்னு நினைச்சா கழுதையா மாறுது. என்னால எதுவுமே சரியா பண்ண முடியல.
meera, நீ ஏன் கவலைப்படுற? அதான் நான் இருக்கேன்ல. நீ பெருசானதுக்கு அப்புறம் நான் உனக்கு கத்து தருவேன், சரியா?
Kulfi kulfi, ice ice, kulfi kulfi
Kulfi சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா காசு சேர்த்து வைக்கணுமே. இல்லைன்னா ரக்ஷாபந்தன் அன்னைக்கு அண்ணனுக்கு என்ன வாங்கி தருவேன்?
kulfi kulfi, ice ice, kulfi kulfi
Meera, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைண்ணா, இந்த குல்ஃபிக்காரருக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு மணி அடிச்சுட்டு கத்திட்டு இருப்பாரு. குல்ஃபி வேணுமா, குல்ஃபி வேணுமா, குல்ஃபி வேணுமா, குல்ஃபி வேணுமா.
meera, அவங்களோட வேலை குல்ஃபி விற்கிறது. ஆனா நீ ஏன் அப்படி சொல்ற?
ஒன்றும் இல்லைண்ணா, நீங்க சக்கரத்தை சுத்துங்க.
குல்ஃபி வேணுமா குல்ஃபி, ஐஸ் ஐஸ், குல்ஃபி வேணுமா குல்ஃபி, ஐஸ் வேணுமா, ஐஸ் ஐஸ் ஐஸ்.
அப்படியே விஷயம். மீராக்கு குல்ஃபி சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா அவன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. meera, நீ இதை பார்த்துக்கோ, நான் இப்ப வந்துடுறேன், சரியா? ம்.
குல்ஃபி வேணுமா குல்ஃபி, ஐஸ் ஐஸ், குல்ஃபி வேணுமா குல்ஃபி, ஐஸ் ஐஸ், குல்ஃபி வேணுமா குல்ஃபி, ஐஸ் ஐஸ்.
சாப்பிட முடியலன்னா என்ன, குறைஞ்சதை பார்த்துட்டுனா வரலாம்.
2 4 5.
குல்ஃபிக்காரர் போயிட்டாரா? எப்படியோ நான் குல்ஃபி சாப்பிட போறதே இல்ல. குல்ஃபி.
உனக்கு குல்ஃபி சாப்பிடணும் போல இருந்ததுல, அதனாலதான்.
ஆனா அண்ணா, உனக்கு எப்படி தெரிஞ்சது எனக்கு குல்ஃபி வேணும்னு?
meera, நான் உன்னோட அண்ணன், எனக்கு எல்லாமே தெரியும்.
என்னண்ணா இது, உன் கையில குல்ஃபியே இல்ல, நீ குல்ஃபி சாப்பிட மாட்டியா?
இல்ல meera, எனக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு. ஒருவேளை நான் இது மாதிரி சில்லுன்னு சாப்பிட்டேன்னா எனக்கு தொண்டை வலிக்கும்.
பரவாயில்ல, நான் இதை போய் சூடாக்கிட்டு வரேன்.
அட meera, இதை சூடு பண்ண போறியா? ஒருவேளை இதை சூடு பண்ணா இது கரைஞ்சு போயிடும். அப்புறம் குல்ஃபி எப்படி சாப்பிடுவ?
அட ஆமாண்ணா, நான் பெரிய முட்டாள். கொஞ்ச நேரத்துல குல்ஃபியை நான் சர்பத்தா மாத்திருப்பேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க, நாங்க இந்த விஷயத்துல எல்லாரோட கருத்தையும் கேட்டுட்டோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம சட்டப்படி பார்த்தோம்னா நம்ம meera வந்து தாத்தா பாட்டி குடும்பத்தை சேர்ந்தவ தான். ஏன்னா அவளுக்கு அவங்களோட ரத்த சம்பந்தம் இருக்கு. அதோட சட்டப்படி பார்த்தா இவங்களுக்கு முழு உரிமை இருக்கு மீராவை அவங்க கூட கூட்டிட்டு போறதுக்கு. அப்புறம் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கோர்ட்ல நம்ம உணர்வுகளுக்கு எந்த இடமும் இல்லை. ஒருவேளை இவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா meera இவங்களுக்கு உடனடியாக கிடைச்சிருவா. ஆனா இவங்க கோர்ட்டுக்கு போகாம நம்ம பஞ்சாயத்தோட வாசக்கதவை தட்டியிருக்காங்க. வீட்டு பிரச்சனையை வீட்டோட முடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால பஞ்சாயத்தோட மரியாதையை காப்பாத்துற வகையில நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். மீராவை இவங்க தாத்தா பாட்டிக்கிட்டே ஒப்படைக்கணும்னு.
உங்க எல்லாருக்குமே எங்க சார்புல இருந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது.
நாட்டாம, இப்ப நாங்க அவங்க வீட்டுக்கு போய் எங்க ரத்தத்தை எங்களோட நாங்க கூட்டிட்டு போகலாமா?
உங்க பொண்ணுன்னு சொல்லாதீங்க. அவ உங்க பொண்ணு இல்ல. அவ எங்க செல்ல குட்டி, எங்க வால். அவ எங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்ல, யாருக்கும் இல்ல.
நாட்டாம, என்னோடதும் ஒரு வேண்டுகோள் இருக்கு. நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இன்னைக்கு ரத்த சம்பந்தத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிட்டீங்க. ஆனா மீராவுக்கு அந்த வீடு மனசால சம்பந்தப்பட்டிருக்க. நம்மளால அதை குறைச்சி எடை போட்டுற முடியாது. அதை கண்டிப்பா கவனத்துல எடுத்தாகணும். அவ நம்ம பையன் ரன்வீரோட உயிர். அப்புறம் இப்படி இருக்கும்போது அவளை உடனடியா அங்கிருந்து கூட்டிட்டு வந்தா ரன்வீரால அதை தாங்கிக்கவே முடியாது. நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து ரன்வீருக்கு புரிய வைக்கணும். அதுக்கப்புறமா நீங்க எல்லாரும் போய் மீராவை கூட்டிட்டு போங்க. ஊர்ல உள்ள எல்லாருக்குமே தெரியுங்க, மீராவை சின்ன வயசுல இருந்து அவன் தான் வளர்த்தான். அவ அவனோட உயிர். அவ மீராவோட வித்தியாசமான அம்மான்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது முதல் உரிமை ரன்வீருக்கு தானே அதிகமா இருக்கு. அதனால இந்த விஷயத்த அவனுக்கு தான் நம்ம முதல்ல தெரியப்படுத்தணும். நாட்டாம, உங்களை நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. ஒருவேளை இது சட்டத்துக்கு சம்பந்தப்படாத விஷயமா இருந்தா இதுக்கு முதல் உரிமை meera மேல ரன்வீருக்கு தான் இருக்கு. நீங்க போய் முதல்ல Ranveer கிட்ட பேசுங்க, அவனுக்கு புரிய வைங்க. அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க. முதல்ல இவங்க ரன்வீருக்கு புரிய வைக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க மீராவை இங்கிருந்து கூட்டிட்டு போலாம். சித்தி, வீட்டுக்கு போலாமா?
பாருங்க, நாங்க மீராவுக்கு எதுவுமே சொல்ல மாட்டோம். ஆனா நாங்க என்ன நினைக்கிறோம்னா, மீராவை நீங்க இங்கேயே கூப்பிடணும்னு. உங்க குடும்பத்து மேல நாங்க எந்த பழியும் சுமத்தல. ஆனா இது குழந்தைங்க சம்பந்தப்பட்ட விஷயம். ஒருவேளை இவங்களுக்கு meera மேல அன்பு இருக்கலாம். அது இவங்களை பஞ்சாயத்தோட முடிவை எதிர்க்க கட்டாயப்படுத்தலாம்.
குழந்தைய தூக்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டாங்கன்னா அதுக்கு யாரு பொறுப்பேற்றுப்பாங்க?
நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க எந்த குடும்பத்தை சந்தேகப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த குடும்பம் உங்க பேத்திய அப்பவே பாத்துக்க ஆரம்பிச்சது. உங்களுக்கு உங்க பொண்ணுக்கும் அவளுடைய பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதப்போ அந்த குடும்பத்தை பார்த்து நீங்க விரல் நீட்டுறீங்களா? நியாயத்துக்காகவே வாழ்ந்தவங்க நாங்க. ஊரே பாராட்டி இருக்கு பூபதியுடைய நியாயத்தை பார்த்து. இங்க பாருங்க, நீங்க ஏற்கனவே எங்க குடும்பத்துக்கு பெரிய வேதனையை கொடுத்திருக்கீங்க. இது போதும். இதுக்கு மேலேயும் வேதனையை கொடுக்காதீங்க. இந்த குடும்பம் எதை இழக்க போகுதுன்னு உங்களுக்கு புரியாது. நீங்க வெறும் உங்க பொண்ணுடைய அடையாளத்தை கூட்டிட்டு போக போறீங்க. ஆனா எங்க குடும்பம் இன்னையோட தன்னுடைய மொத்த சந்தோஷத்தையும் இழக்க போகுது. அத்தை அவங்களுடைய பேத்தியை இழக்க போறாங்க. அதுக்கப்புறம் என்னோட பையன் அவனோட தங்கச்சிய.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்க பாருமா ரத்னா, எனக்கு அவ்வளவு தைரியம் இல்லம்மா. நான் உள்ள போய் சின்ன சின்ன கண்ணு கிட்ட எதுவும் சொல்ல முடியாது, முடியாது. அவன்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைச்சாலும் நீயே அவன்கிட்ட சொல்லிடுப்பா, என்னால முடியாது. போமா, தைரியமா இரு. என்னால உன் வேதனையை புரிஞ்சுக்க முடியுது.
இதெல்லாம் எதுக்கு அத்தை நடக்குது? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அத்தை? இது எப்படி சமாளிக்கிறது? meera சின்ன பொண்ணு, ரொம்ப சின்ன பொண்ணு. இத்தனை நாளா இந்த வீட்டை தன்னோட வீடா நினைச்சிட்டு இருந்தா. எப்படி இந்த உறவெல்லாம் அறுத்துக்கிட்டு இன்னொரு வீட்டுல போய் அவ இருப்பா?
அவளுக்குள்ள ரன்வியோட உயிர் இருக்கு. எப்படி ரன்வி இல்லாம அவளால இருக்க முடியும்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ரன்விக்கு என்ன ஆகும் அத்தை? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
வேதனைப்படாதம்மா, உன்னோட வேதனைய என்னால புரிஞ்சுக்க முடியுது. எனக்கும் ரொம்ப பயமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண முடியும்? தைரியமா நடந்துப்போம்.
ஒன்றும் பண்ண முடியாது சித்தி. நாம எல்லாரும் நம்மளை நாமே சமாதானப்படுத்திக்கணும்.
வா.
meera, meera, நீ என்ன பண்ற? இந்த பேக் உனக்கு எப்படி கிடைச்சது?
அலமாரியில இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
கொடு meera, இது என்கிட்ட கொடு. இது உனக்கு தேவைப்படாது, இது கெட்டு போயிடும். தா.
இது எனக்கு தேவைப்படும்னா நான் எங்கேயாவது வெளியே போகும்போது என் துணியெல்லாம் இதுல போட்டுக்கிட்டு போவேன் இல்லைன்னா?
meera, அது அப்புறமா பாத்துக்கலாம். நீ போகும்போது நானே தரேன். இப்ப அது எனக்கு கொடு. meera, இது வீணா போகும்.
வீணா போகாதுண்ணா.
meera சொல்றல, கொடு.
இது என்கிட்டயே இருக்கட்டும்ண்ணா. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா, உனக்கு பிடிச்சிருக்கா? சரி, நான் அப்புறமா உனக்கு இதை கொடுக்குறேன், கொடு.
அப்பனா எப்பனா நான் எங்கேயாவது வெளியே போவேனே அப்பவா? ஆனா நான் தான் எங்கேயும் வெளியே போக மாட்டேனே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சொல்வாங்க நான் இங்க போனேன், நான் அங்க போனேன்னு. ஆனா நான் மட்டும்தான் இது வரைக்கும் நான் எங்கேயும் போனதில்லை. ஆனா நானும் எங்கேயாவது போகணும்.
அப்படியா, நீ எங்க போகணும்?
அது தெரியாது, ஆனா எங்கேயாவது போகணும். ஆனா அண்ணா, இதுல உன்னோடதும் என்னோடதும் துணி பத்தவே பத்தாது இல்லைன்னா?
ஏன் துணி எதுக்கு? நான் ஏன் கூட வர போறேன்? நான் ஒன்றும் வர மாட்டேன். நீ போகணும்னு நினைச்சா நீயே போய்க்கோ.
ஏன்னா தனியா இதுக்கு என் கூட நீயும் வரணும், தனியா போக மாட்டேன்.
ஆனா meera, நான் தான் வரமாட்டேன்னு சொல்றேன்ல, வரமாட்டேன். நீ தனியா தான் போகணும், தனியா தனியா தனியா.
இல்லண்ணா, நான் தனியா போக மாட்டேன்.
meera சொல்றேன்ல, நீ தனியா போகணும்னு. நான் வரமாட்டேன்.
நான் தனியா போக மாட்டேன். ஒருவேளை நீ என்னை தனியா அனுப்பிச்சுன்னா அப்புறம் நான் உன்னை வந்து ஒட்டிப்பேன்.
அப்படியா?
ம்,
அப்படியே எப்படி ஒட்டிப்ப? நானும் பாக்குறேன், வந்து ஒட்டி காட்டு.
இப்பவே பண்றேன், ஒரு நிமிஷம் இரு.
இப்படி இப்ப புரியுதா?
வேணாம் meera.
அண்ணா நில்லு. நான் உன்னை விட மாட்டேன்.
meera வேணாம் meera. meera வேணாம், உன்னால என்ன பிடிக்க முடியாது.
அண்ணா நில்லு, நான் உன்னை விட மாட்டேன்.
எங்க புடிச்சு காட்டு. புடி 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 புடிச்சு காட்டு meera.
நான் உன்னை பிடிக்க போறேன், பார்க்கலாமா?
புடி meera.
அண்ணா நில்லு.
அட அம்மா, அம்மா என்ன காப்பாத்துங்க மாமா.
அண்ணா நான் உன்னை ஒட்டியே தருவேன், நில்லு.
அம்மா, அம்மா என்ன காப்பாத்துங்க இந்த வாள்கிட்ட இருந்து.
அம்மா நீங்க நடுவுல நிக்காதீங்க. நான் அண்ணனை என் கூட ஒட்டிக்க போறேன். இத வச்சு ஒருவேளை நான் எங்கேயாவது போனேன்னா அண்ணனை என் கூட வந்தாகணும்.
அம்மா என்ன காப்பாத்துங்க.
இங்க பாருமா meera, நீ கொஞ்சம் வெளியில போ. நீ வெளியில போய் விளையாடு.
வெளியே வா, விளையாடவா? யார் கூட?
கௌசல்யா கூட போய் விளையாடு போ.
அண்ணா வா.
meera, அது வந்து நாங்க Ranveer கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ ஒன்று பண்ண, தனியாக விளையாடப்போ, ரன்வீரும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான்.
Ranveer, நீ என் கூட கொஞ்சம் வாயேன்.
meera நீ வெளியே போய் விளையாடு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், சரியா?
அண்ணா சீக்கிரம் வந்துரு.
சரி meera.
குண்டு பாட்டி நான் போட்டுமா? பாட்டி நான் கிளம்புறேன்.
அம்மா நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் meera கிட்ட வேற போகணும்.